தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசல் துயர சம்பவத்தில் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தார் விஜய். அங்கு அழுதாரா, காலில் விழுந்தாரா என்று பல கேள்விகளுக்கு இடையில் அங்கு சென்று வந்தவர்களுடைய பேட்டி கருத்துக்கள் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம்.
அதிமுக கூட்டணியில் இணைய நாங்க எல்லோருக்குமே அழைப்பு கொடுத்திருக்கிறோம், தவெகவுக்கும் அந்த அழைப்பு இருக்கு என்று சொல்லியிருக்கிறார் அதிமுகவுடைய எம்பி இன்பதுரை அவர்கள்.
சேலம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பயனாளியாக மாற முயற்சித்த எலி, இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு அரசு மருத்துவமனையில் மழைநீர் சேகரிப்பை மருத்துவமனை வளாகத்திற்கு உள்ளேயே செயல்படுத்துகின்றன. காட்சிகளை பார்க்கலாம்.
உரிய நேரத்தில் அரசு நெல் கொள்முதலை செய்யாதது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒரு மாதத்திற்கு பின்பு அரசியலில் ஈடுபட்டிருக்கும் நடிகர் விஜய் அவர்கள்.
ஒரே சிந்தனையில் திமுகவும் காங்கிரசும் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிகழ்ச்சியோடு கூறியிருக்கிறார். அப்ப நாங்களாம் யாரு என்று கூட்டணி கட்சியினர் கேட்பதாக தகவல். விவரங்களை பார்க்கலாம்.
மணல் குவாரியை பற்றி இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்காம அதோடைய சிபிஐ விசாரணைக்கும் கொடுக்காம இருக்கக்கூடிய திமுக அரசு இப்போ 30 குவாரிகளை தமிழகம் முழுக்க திறக்க இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி செய்தியை சொல்லியிருக்கிறார் பாமகவுடைய அன்புமணி அவர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
கரூர் துயர சம்பவத்தில் தன்னுடைய ரத்த சொந்தங்களை, உடன்பிறப்புகளை, உயிரிழந்தவர்களை,
நெஞ்சில் குடியிருப்பவர்களை கரெக்டா சொல்லுங்க.
ஆமா, அதுல வந்து ஒரு 37 பேர்த்த அழைச்சிட்டு வந்து இந்த மாமல்லபுரத்துல, மகாபலிபுரத்துல
மாமல்லபுரத்தில். ஓகே,
சந்திச்சிருக்கார். வருங்கால தமிழகத்தின் விடிவெள்ளியாக நம்பப்படுகின்ற விஜய் அவர்கள்.
துணிஞ்சு அந்த பொய்யை சொல்றாரு, இருந்தாலும் அதை விட்டுடுவோம். அந்த 33 குடும்பமா 37 குடும்பத்தினரையும் சந்தித்த பிறகு அவங்க கிட்ட எல்லாம் போய் விஜய் உங்ககிட்ட என்ன பேசினாரு, என்ன சொன்னாரு, எப்படி நடந்துகிட்டாரு, என்னவாக உங்களை அணுகினார் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே வந்து
37 நமக்கும் ஒரு பிரத்யேக தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, தன்னுடைய மகனினுடைய, அதாவது மருமகள், 2 பேத்திகள், ஸோ எல்லாருமே போறாங்க.
என்னது
அந்த அம்மா மட்டும் இல்லாம கணவன், மனைவி, 2 குழந்தைங்க, 4 பேரும் போறாங்க. அதுல கணவன் மட்டும் உயிர் தப்பிக்கிறார். மனைவி 2 குழந்தைகளை பறிகொடுத்த அந்த கணவனுடைய தாய் உங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன நடந்துச்சு, எவ்வளவு நேரம் பேசினாரு, எல்லாரையும் விட எங்களிடம் ரொம்ப அதிகமான நேரம் செலவிட்டாரு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசினாரு. ஏன் அப்படின்னா அதிக துயரம் எங்களுக்கு தான், 3 இறப்புகள் இருந்தது.
ஒரே குடும்பத்துல.
இந்த சம்பவத்துக்கு நீங்க எப்படி பார்க்கணும்னு சொல்லி கேட்டோம்னா, யார் என்ன ஆறுதல் சொன்னாலும், யார் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எங்களால இதுக்கு ஈடு செய்யவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கூடவே இன்னொரு கருத்தை சொல்றாங்க. அரசு மருத்துவமனையில இல்லாமல் தனியார் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தால் ஒருவேளை அவங்க பொழைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, திரும்ப திரும்ப அந்த ஆரம்பத்துல நிகழ்வு நடந்த போது என்ன சந்தேகங்கள், ஐயங்கள் இருந்ததோ அதற்கு வலு சேர்க்கும் விதமா இவங்க சொல்றாங்க. திமுக தவெக அப்படின்ற எதிர் திசையில் இருக்காங்க. சோ இந்த அழைத்து இவர் இந்த ஆறுதல் சொன்னது அப்படிங்கறது விமர்சிக்கப்படும் நிலையில ஒருவர் கூட விஜய்க்கு எதிராக இல்லை அப்படிங்கிறதையும் வேற மற்ற தரப்பினருக்கு வந்து ஒரு பெரிய இடியா இருக்கு. என்னடா இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, ஒருத்தன் கூட விஜய தப்பா சொல்லல அப்படின்ற மாதிரி சொல்லப்படும் நிலையில அழுதார், காலில் விழுந்தார் அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது.
இல்ல, அதே நேரத்துல அந்த கொடுத்த 20 லட்ச ரூபாயை ஒரே ஒரு குடும்பம் மட்டும் திருப்பி அனுப்பி அவர் வந்து கரூர் வந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுமே எதிராக பேசினாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல, இருந்தாலும் கூட வந்து பார்க்கணும்.
ஒரு மனிதாபிமான அடிப்படையில ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தா கூட இந்த அரசியல் களத்துல அதை வந்து ஒரு 500 ரூபா 5000 ரூபாய்க்கு போஸ்ட் அடிச்சு பேனர் அடிச்சு நான் கொடுத்தேன்னு சொல்லி விளம்பரப்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த காலகட்டத்துல இவ்வளவு செய்துமே கூட யாரும் பத்திரிகைகளுக்கு அனுமதி இல்லை. இன்னும் சொல்ல போனால் அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இப்போ ஒரு உணர்ச்சி பெருக்கால பாதிக்கப்பட்டவர்கள் ஆறுதல் சொல்றவங்க இப்படி இருக்கும்போது எதை செஞ்சாலுமே அதை வச்சு உருட்டக்கூடிய தகவல்கள் கண்டிப்பா வரும். ஏன்னா பாக்குற நம்மளுக்கே கூட அந்த இடத்துல இல்லாம காட்சிகளாக நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கே கூட இது பொய்யா இருக்குமா, நடிப்பா அப்படின்ற மாதிரி விஷயம். இதுக்கெல்லாம் எதுக்குமே இடம் கொடுக்காம அவரு அதுல இருந்து நான் அந்த சம்பவத்துக்கு ஏதோ காரணமா இருந்தேன், பாதிக்கப்பட்டது நீங்க, என்னுடைய அனுசரணை அப்படின்றது உங்களுக்கு தான் இருக்குன்னு சொன்ன மாதிரி சொல்லி வருங்காலத்துக்கு எதிர்காலம் வரைக்குமான பல உறுதிமொழிகளையும் இன்சூரன்ஸ் போன்ற உதவிகளையும் செய்திருப்பதாகவும் தகவல்கள் வருது.
அந்த விஜயனுடைய கண்ணீர் கவலை, அவருடைய அந்த குற்ற உணர்ச்சியின் பார்ப்பட்டு அவர் செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே வந்து உண்மையாகவே மதிக்கத்தக்கதுதான். ஆனால் அதே நேரத்தில் அவர் அரசியல்ல இந்த மாதிரியான விஷயங்கள்னால திருந்தி கொஞ்சம் மாறி அவர் தன்னுடைய அரசியல் போக்கை மாற்றிக்கொள்வாரா, மக்களை அணுகக்கூடிய விதத்தை மாற்றிக்கொள்வாரா அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வியா இருக்கு. அதுதான் வந்து அடுத்த அவருடைய அரசியல் போக்கை நிர்ணயிக்க போது பார்க்கலாம். ஏற்கனவே நாமக்கல் கூட்டத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுட்டீங்க, தவெக கொடி வருது அப்படிங்கிறத இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும் சொன்ன ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெகவிற்கு அழைப்பு விடுப்பதாக இப்ப அதிமுக இருந்து இன்னொருத்தரும் பேசியிருக்கிறாரு. ஐயா இன்பதுரை அவர்கள் அண்மையில மாநிலங்களவை உறுப்பினரானவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஓட்டு சிதறக்கூடாதுன்றதுக்காக எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கிறோம், திமுக ஆட்சியை நீக்கணும், அதுதான் எங்களுடைய முதன்மையான குறிக்கோள்.
திமுக அழைப்பு விடல சார்,
அது மட்டும் இல்லை, அதை நீக்கிறதுக்கு எப்படி அதுல அழைப்பு விடுவாங்க? அநியாயமா கேட்கிறாரு பார்த்தீங்களா? அதாவது திமுகவை தமிழ் மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய ஒரே லட்சியம், குறிக்கோள் எல்லாமே. மற்றபடி எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைச்சா மட்டும்தான் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைத்து அதை செய்ய முடியும். அதுக்காக நாங்கள் தவெகவுக்கு அழைப்பு, தவெக வரலாம்,
தவெகவுக்கு அழைப்பு விடுத்தாங்கன்ற இந்த நிலையில தவெக என்ற அரசியல் இயக்கத்தை நடத்தலாமா அப்படிங்கிற கருத்தை நேற்று அவர் கேட்டிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குது.
இயக்கத்தை இயக்கலாமா என்கின்ற சந்தேகம் வந்துருச்சா?
ஆமா, மீண்டும் அந்த நற்பணி மன்றமாவே மாத்திரலாமா அப்படின்ற கருத்தை பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட கேள்வியா வச்சிருக்காரு.
திரும்பவும் துபாய்க்கே போயிடலாமா, இல்லை இங்க உட்காந்து
ஆமா, ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள் அந்த அளவுக்கு இருக்கு, இதெல்லாம் வந்து என் மனதை பாதிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம அரசியல் கட்சியா தொடர்ந்து போவதற்கான வலிமை நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்ற மாதிரி சொன்னா உடனே நிர்வாகிகள்லாம் பதறி போயிட்டாங்களா. சார் என்ன சார் நீங்க அப்படிலாம் இல்லை சார், நம்ம ஓடுறோம், நம்ம கொண்டு போகலாம் சார், நம்ம அடுத்து ஆமா சார், அடுத்து ஒரு சே குவேரா போல, அடுத்து ஒரு
நம்ம நினைச்சா நெய்வேலி நிலக்கரி மின்சாரத்தை விட அதிகமான பவர் கொடுக்கலாம்.
குச்சமே இல்லாம சொல்றாரு. நடத்துங்க.
அப்புறம் இந்த கரும்பு எடுப்ப கியூபா பிடல் காஸ்ட்ரோவை போல நீங்க வருவீங்க சார், அதுக்கெல்லாம் நாங்க அணிலா இருந்து உதவி செய்வோம் சார், அதெல்லாம் நினைச்சு இவங்க எல்லாம் பதறிட்டாங்க போல இருக்கு.
எஸ், பிடல் காஸ்ட்ரோ போல, கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர் போல. சார், இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர் தப்பா சொல்லிட்டேன். ஓகே.
பட் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து எதுவுமே சொல்லலை, அமைதியா இருந்தா அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களே துக்கத்துல இருக்காங்க பாவம்.
ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் முன்னாள் அமைச்சர், அவர் என்ன சொல்றாரு, ஏங்க தவெக எங்களோட வந்தாலும் வரலனாலும் அதிமுக வெற்றியின் விளிம்புல இருக்கு, அது எந்த காரணத்தை கூட மிஸ் ஆக, வந்தா 220, வரலன்னா 150, அவ்வளவுதான், ஆனா ஆட்சியை பிடிச்சிருவோம்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அநேகமாக மீண்டும் பால்வளத்துறைக்காக அவர் வந்து காத்திருக்கிறார் நினைக்கிறேன். ஐயா சார் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்து ஏற்கனவே கர்ணம் அடிச்சு விழுந்தவர், பல கர்ணங்களை விட்டு இப்போ வந்து அரசியல போட்டிருக்காரு. பாப்போம் அவர் அமைச்சராக இருக்கணும் பலிக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாப்போம்.
சேலம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பயனாளியாக தனக்கு படுக்கை கிடைக்குமா என்று மிகவும் மன்றாடிய எலி, கருணை அடிப்படையில் அதற்கு பெட் வழங்கப்படுமா என்று இன்றைய தலைப்பில் விவாதம்.
இல்ல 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 கரெக்டா சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க. எலிமெண்டரி ஸ்கூல் பையன், கரெக்டா சொல்லுங்க.
எலி, விநாயகரின் வாகனம் எலி.
எலிஃபண்ட், எலி,
எலி, you are not elephant, it's rat.
அதாவது ஆஸ்பத்திரியில எலி.
ஆமா, அந்த காணொலியில அதுக்கு போடுவாங்க பாருங்க. நோயாளி படுத்திருக்காங்க, அந்த இரும்பு கட்டில்ல அப்படியே வந்து இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வருது, எனக்கான இடம் எங்க, எனக்கான இடம் எங்க, இந்த மாசு சொன்னாரே எல்லாரும் மருத்துவ பயனாளிகள் என்று சொன்னாரே, நான் சொன்னாரே, இந்த அப்பாவின் ஆட்சியில் எனக்கு ஒரு பெட்டு கிடையாதான்னு சொல்லி அது கேட்கறாங்க.
குடியாரங்களுக்கெல்லாம் வந்து வேலை கொடுக்குற நீங்க எங்களுக்கு ஒரு பெட்டு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு அது உள்ள வந்துருச்சு.
ஆமா, அது சீமான் வந்து மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடுன்னு சொல்லி நடத்திட்டு இருக்காரு. ஆனா அப்பா அதுல செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறார்.
ஓகே, எலிகளின் மாநாடு. இல்ல இல்ல சார், எலிகளுக்கு
உயிரினங்கள், எல்லா உயிர்களும் என்பது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின என்ற அந்த வள்ளலார் கூட்டிருக்கிறப்ப அனைத்து உயிர்களுக்கும் அப்பாவாக அவர் விளங்குகிறார்.
எலிக்கு முதல் கொண்டு சரிதான்.
அப்படிப்பட்ட, ஆமா, சும்மா சும்மா ஏன் எலி எலின்னு சொல்ற, எல்லா உயிரும் கொசு முதற்கொண்டு எல்லாமே.
இதுக்கு முன்னாடி நான் கஞ்சா வந்து எலி சாப்பிட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு கொடுத்ததை நம்ம பேசணும், ஞாபகம் இருக்குதா?
கஞ்சா செடியும் ஒரு தாவரம் தானே.
அதான் இப்ப அடுத்து ஆஸ்பத்திரிக்கு அந்த எலி போயிருக்குது. அந்த ஒரு படத்துல சுந்தரா டிராவல்ஸ் படத்துல வந்துட்டு எலி அடிக்கிறதுக்காக வடிவேல் ஓடுவா தெரியுமா, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
என்ன பண்ணுச்சு அந்த எலி?
இனிமே எலி மருந்து தடை செய்யப்பட்டு எலி பிடிப்பான் மட்டுமே இங்கு வைக்கப்படும் என்று தமிழகத்துல உத்தரவு போட்டாலும் பிரச்சனை இல்லை.
சரி, ஆக மொத்தம் எலி வந்து மருத்துவ பயனாளராக மாறி இருக்கு. அதனால சூப்பர்
மாற முயற்சி பண்ணிருக்கு. இந்த கருத்து நாளைக்கு யாராவது எக்ஸ் வலைதளத்துல பதிவிட்டாங்க அப்படின்னா, எப்படி கழிமுக முகத்துவாரத்துல வந்து எக்ஸ் வலைதள பதிவை பார்த்துட்டு துணை முதலமைச்சர் இந்த இடத்துக்கே போய் யாரோ போட்ட பதிவு பார்த்தாரோ, அது போல எலியினுடைய எக்ஸ் வலைதள பதிவை பார்த்துட்டு அவங்களுக்கான நலச்சங்கம் அமைக்கப்பட்டு அதுவும் திமுகவினுடைய சங்கங்களில் ஒன்றாக.
போய்
ரொம்ப திங்கிங்கா இருக்குல்ல.
இல்ல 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 எலியை வந்து வலைத்தள கணக்கு வச்சிருக்கு.
இங்க பாரு, உயிரினங்கள் அணின்றதுனால எலி திமுக அணி எப்படி இருக்கு?
எனக்கு இதெல்லாம் புரியல. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த எலி மருத்துவ பயனாளராக மாற முயற்சி பண்ணிச்சுலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோமே.
அதாவது என்னன்னா, அங்க எலி வந்து ஓடிட்டு இருக்குது, இது வந்து கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே ரெண்டாவது, அதாவது மேல் மாடியில இருக்கு, ரூம்லாம் இருக்கு, ஆனா நீங்க ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் பணம் கொடுக்கணும்.
எலிக்கா?
எலிக்கு இல்லப்பா, அவங்களுக்குப்பா கட்டணம் கொடுக்கணும்.
சரி, ஓகே. எலி இல்லாத,
கட்டணம் கொடுத்தீங்கன்னா, ஆமா கட்டணம் கொடுத்தாங்கன்னா அங்க எலி இருக்காது, எலியோட வார்டு வேற, இது எலிக்கும் பொதுமக்களுக்கும் தனியா வார்டு இருக்கு. சோ இங்க இப்படித்தான் இருக்கும், இருந்தா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொன்னதாகவும் சொல்லப்படுது.
ஓ, அதாவது எலி இருக்கிறது நார்மல் வார்டு, எலி இல்லாத எலைட் வார்டு.
ஆமா, கூடவே என்னன்னா இந்த தள்ளிட்டு போறாங்கல்ல, அதுக்கும் அந்த கம்ப்ளைண்ட்டும் வந்திருக்குது.
ஓகேவா? இங்க பாருங்க, அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லாதீங்க. பீகாரை பாத்தீங்களா, ஒரிசாவை பாத்தீங்களா, உத்தரப்பிரதேச பாத்தீங்களா, வெங்கால பாத்தீங்களா?
அதுதான் சொன்னேன், சேலமே உத்தரப்பிரதேசல இருக்குது, பீகார்ல இருக்குது, குஜராத்ல இருக்குதுன்னு சொல்லி உருட்டுனாலும் உருட்டிடுவாங்க.
ஆமா இல்ல, வேங்கை வயல் எங்க இருக்கு? பீகார்ல இருக்குன்னு நான் சொன்னமா இல்லையா?
ஆமா, அவங்க என்னன்னா அதுக்கும் வந்து காசு கேட்கறாங்க, 150 ரூபா 200 ரூபா கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி அவரு சொல்லிருக்காரு. சரி, சேலம் மருத்துவமனை தான் எப்படி இருக்கு அப்படின்னா, ராணிப்பேட்டை சிஎம்சி மருத்துவமனை, அங்க பாத்தீங்கன்னா மழை நீர் சேகரிப்பை மகத்துவமான திட்டமாக மாற்றி அனைத்து இடங்களையும் சேமிக்கிறது யாருன்னா இந்த திராவிட மாடல் அரசு தான்.
அது இங்க அங்க என்ன பிரச்சனை?
இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு குளத்துல வந்து ஜட்ஜுகள் நீதிபதிகள் தங்குவதற்கான அந்த இல்ல கட்டியிருந்தாங்க, வீடு கட்டியிருந்தாங்க.
சூப்பரு, விடுதி கட்டிட்டாங்க. கட்டியிருந்தாங்க.
அங்க வந்து தண்ணி வந்துருச்சு. உடனே அவங்கள இருந்துச்சு வேற பக்கம் போயிட்டாங்க. மழைக்கு தானே, மழைக்கு தெரியுமா ஜட்ஜுன்னு, அது தண்ணி எங்க தாழ்வாரமா போகுதோ அங்க போய் அது அதுல வந்துடும்.
அது வந்தா போகத்தானே தெரியும் அப்படின்ற மாதிரி.
ஸோ அதுபோல ராணிப்பேட்டை சிஎம்சி மருத்துவமனையில மருத்துவமனை வளாகத்திற்கு உள்ள அது என்னன்னா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வந்து அப்படியே சேகரிக்கிறாங்க போல இருக்கு. மழை நீரை அப்படியே அந்த பரிசுத்தமான அந்த மென்மையான அந்த தூய்மையான அந்த இயற்கையான அந்த தண்ணிய அப்படியே சேகரிக்கிறாங்க போல இருக்கு.
எப்படி? தண்ணி.
எந்த விதமான கலப்படமும் இல்லை.
சரி,
மண்ணுல விழுந்தா இதாயிரும்ல. சோ அதை வந்து சுத்தமா அப்படியே மருத்துவமனைக்குள்ள கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டாங்க.
ஆமா ஆமா. எங்க சேகரிச்சாங்க? வளாகத்துக்குள்ளேயே.
ஆமா, வளாகத்துக்குள்ள கொண்டு வந்து கீழே கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டாங்க. ஒரு 1.5 அடிக்கு தண்ணி நிக்குது.
மழை நீரை தன் நிலத்துக்கு அடியில சேமிக்கணும்.
மருத்துவ பயனாளிகளுக்கு நல்ல முறையில் சுத்தமான குடிநீரை வழங்க ஒரு புதிய திட்டம்,
எப்படி இந்த குளத்துக்குள்ள இறங்குற மாதிரி நடந்து நடந்து அப்படி போறதா?
எஸ் அப்படின்ற மாதிரி அவங்க ராணிப்பேட்டை மருத்துவமனை அதை போய் செய்தியா எடுத்து எக்ஸ் வலைதளத்துல போட்டு திராவிட மாடல் அரசுல குற்றம் சொல்றாங்க.
இது
எவ்வளவு முத்தாய்ப்பான முத்து முத்தான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, இது போய் நீங்க குற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க.
மழை நீரை சேகரிக்க குளங்களையும் ஆறுகளையும் ஓடைகளையும் குட்டைகளையும் வெட்டுங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லா இடத்தையும் ஆக்கிரமிச்சு வீடை கட்டிவிட்டு
பாத்தீங்களா தம்பி எவ்வளவு எவ்வளவு தற்குறித்தனமா பேசுறா பாருங்க. மழை நீரை சேகரிக்கிறதுக்கு தனியா குளம் குட்டை எல்லாம் சேகரிக்காம இருக்கிற அந்த என்ன மருத்துவமனையிலேயே சேகரிச்சோம்னா செலவு மிச்சம் இல்ல.
கட்டடத்துல ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு தமிழக அரசியல் களத்துல மீண்டும் அரசியலை பேச தொடங்கி இருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். தவெக தலைவர் விஜய் என்ன கேட்டிருக்காருன்னா, நெல்லை உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாது ஏன் அப்படின்ற கேள்வியெல்லாம் பயங்கரமா கேட்டிருக்காப்ல.
முளைச்சு அதுல இருந்தே நெல் வந்துரும் போல இருக்குது.
ஆமா, நாம் தமிழர் கட்சியில நாத்துலாம் நட்டுட்டாங்க.
இப்பதான் அறிக்கை விட்டுருக்காரு.
இவர் இப்பதான் வந்து தண்ணி பாய்ச்சுற போற நேரத்துல இவர் வந்து என்னங்க முளைச்சிருச்சு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. கொஞ்சம் லேட்டான ரெஸ்பான்ஸா இருந்தாலும் லேட்டஸ்டான ரெஸ்பான்ஸ் இப்போ வரைக்கும் இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, இதுவே லேட்டஸ்டா?
ஆமா, இது என்னன்னா, இதுக்கு முன்னாடி அமைச்சர் MRK Panneerselvam சொன்னார், கொஞ்சம் தானங்க முளைச்சிருக்கு. விவசாயிகள் தரப்புல இருந்து ஒருத்தர் வந்து ரைட்டை பிடித்து ரிப்ளை பண்ணாரு, கொஞ்சம் தானே சார் முளைச்சிருக்கு, அதை அப்படியே வாங்கிக்கிட்டு காசை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எப்படி நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி? அதாவது நெல்லுடைய ஈரப்பதத்துல இத்தனை விழுக்காடு ஈரப்பதத்துக்கு மேல இருந்தா அதை எடை போட மாட்டோம்னு சொல்ற நெல் கொள்முதல் நிலையம் அதை நனைய வச்சு முளைக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க, கொஞ்சம் தானே முளைச்சிருக்கு அப்படின்னு ஒரு வேளாண் துறை அமைச்சர், வேளாண் துறைக்கு பட்ஜெட் போடுறவர் ஐயா வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் பேசியிருக்காரு. நாளை பின்ன கடலூர் பக்கம் அவருக்கு வந்து ஓட்டு போடும்போது கொஞ்சம் தானே சார் உங்களுக்கு ஓட்டு வேணும், இவ்வளோண்டு வச்சுக்கோங்க சார், கொஞ்சமா ஓட்டு போடுங்க, நிறைய போடாதீங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து முடிவு பண்ணிக்குவாங்க. இப்போ என்னன்னா விஜய் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த நேரத்துல திரு சீமான் அவர்கள் அவரு பக்கம் பேட்டி கொடுக்குறாரு, சிபிஐ உடைய விசாரணையில ஏன் விஜய் பேர் வரல, அது மட்டும் இல்லாமல் விசாரணை நடக்க போற நேரத்துல நீங்க இந்த குடும்பத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விசாரணை சரியா நடைபெறுமா முறையா நடைபெறுமா அப்படிங்கிற கேள்வியுமே விஜய் நோக்கி வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவரு நேத்து ஒரு மாநாட்டுல பேசுறாப்புல, தமிழ்நாடு தலை குனியாது, அதுதான் பின்னாடி வந்து பெருசா கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு தலை குனியாதுன்னு போட்டிருக்கீங்களே, முளைச்சதுக்கு அப்புறமா அவன் தலை குனியாம இருக்கு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரத்தான் செய்யும்.
வருகின்ற 2026 தேர்தலை எதிர்கொள்வது எப்படி, திராவிட கண்மணிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த செயல் வீரர்கள் கூட்டம், தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வியூகத்தினுடைய அந்த புத்திமதிகள் அறிவுரைகள் வழங்கும் கூட்டம்.
ம் ஆமா ம் ஆமா, துரோணாச்சாரியா சக்கரவியூகத்தை அமைச்சிட்டாரு. ஓகே,
ஆமா, அந்த விஜய் நடத்தினார் இல்லையா ஹோட்டலு, அதே ரெசார்ட்ல தான் இவங்களும் நடத்திருக்காங்க.
ஆமா, எஸ். என்னது பக்கத்துல பக்கத்துலயா?
இதெல்லாம் நேத்தே வந்துருச்சுப்பா. இப்ப இதுல என்னன்னா, இதுல ஒருத்தர் கேட்டிருந்தாரு என்ன அப்படின்னா, முதலமைச்சருடைய அந்த கூட்டம் அங்க இருக்குன்றது தெரியும், அது தெரிஞ்சுக்கிட்டே முன்னாடி நாள் விஜய் வைக்கிறாரு.
ஓ ம்
சோ ஒருவேளை புரோட்டோகால், அதாவது பாதுகாப்பு விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா இதுக்கும் வந்து திமுக அரசு தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு சொல்லி அவர் ஒரு உருட்டு உருட்டினாரு.
ஓ சூப்பர், நல்லா இருக்கு, கனெக்ட் பண்றீங்களே.
ஆனா அதுக்கு பதில் சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, டைம் இருக்கு, எத்தனை மணிக்கு, 2 மணிக்கு வரீங்களா, 6 மணிக்கு காலி பண்ணலாம், இல்லையா 7 மணிக்கு கிளம்பலாம், இல்லையா 8 மணிக்கு கிளம்பலாம், இல்லையா 10 மணிக்கு காலி பண்ணி ஆகணும்.
ஆ ஆ யார?
யாரா இருந்தாலும் அது வாடகை தானே.
ஓகே,
நீ யாரா இருந்தா என்ன, எவ்வளவு நேரம் இப்ப நீ 6 மணிக்கு காலி பண்ணு சொல்லி 10 மணிக்கு வந்தேன்னா, இல்ல நான் சொல்றது அவங்க, ஆமா செயல் வீரர்கள்.
செயல் வீரர்கள் கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம் தானே. திருக்கோவிலூர்ல பிரியாணியும் பீரும் கொடுத்தாங்களே, கொடுத்தாங்களா?
ஐயோ முதலமைச்சரோட மீட்டிங் பா, இதுக்கெல்லாம் தரமாட்டாங்க, இதுக்கெல்லாம் தரமாட்டாங்க.
அது கொடுத்துருக்கணும்ல, ஃபாரின் சரக்கு.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் ரூபாய், அதுவும் இப்ப வராது, லேட்டா தான் வரும்.
திருக்கோவிலூர்ல நடந்த மாவட்ட கூட்டத்திலே பீர்னா தலைவர் கலந்துக்கிட்டதுல சரி விடுங்க.
தலைவருடைய கூட்டத்துல எல்லாம் அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் மாட்சிமை பொருந்திய மாண்பு மிகுந்த கூட்டங்கள்.
ஆ
ஸோ அந்த கூட்டத்துல பேசும்போது பாத்தீங்கன்னா காங்கிரசும் திமுகவும் அப்படியே இணைந்து செல்கிறது, கொள்கை ரீதியாக சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஓ
இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலையும் எந்த பிரச்சனை நடந்தாலும் தன்னின மக்களை தவிர்த்து திமுகவோட தான் நான் நிற்பேன்னு சொல்லி விசிகவுடைய திருமாவளவன் நிக்கிறாரு.
ஆமா, எஸ்.
அப்ப அவரெல்லாம் என்ன லிஸ்ட்ல சேர்க்கிறது, கம்யூனிஸ்ட் என்ன லிஸ்ட்ல சேர்க்கிறது, இன்னும் பல இஸ்லாமிய அமைப்புகள், கிறிஸ்தவ அமைப்புகள்லாம் இருக்குது.
போன மாசம் தான் விசிக திருமாவளவன் அவர்கள் சொன்னாரு, திமுக போகக்கூடிய 4 ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டு அப்படின்னு சொன்னாரு.
4ல 1 விசிகாவா இருக்கும்போது அதை பத்தி நீங்க எதுவும் பேசாம வெறும் காங்கிரஸ் மட்டும் பேச போறீங்க அப்படின்ற செய்திகள்லாம், அதாவது என்ன மனக்கிலேசத்துல இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்திருக்கு.
காங்கிரஸ் ஓட்டு 2 ஓட்டு இருக்காதா? ஓகே, ஆமா
இதுல கூடவே இன்னும் என்ன அப்படின்னா, அறிவாலயத்துல ஒரு கல்யாண மண்டபத்துல அங்க அதாவது காங்கிரஸ் நிர்வாகி, அதுக்கு சீஃப் கெஸ்ட் யாருன்னா நம்ம முதலமைச்சர்.
ஆமா, எஸ்.
சரி, இதுக்கு யாரெல்லாம் காங்கிரஸ் தலைவர்களாம் கலந்து கொண்டாங்க அப்படின்னா யாருமே இல்லை. அழைப்பு இதழ்லயே வந்து செல்வ பெருந்தகையினுடைய போட்டோவை போலன்னு சொல்லி அவருக்கு கல்யாணத்துக்கே வரல.
உண்மையாவே காங்கிரஸ்காரருடைய கல்யாணம் தானா?
ஆமா, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய திமுக காரருடைய கல்யாணம்.
எனக்கு ஏங்க காங்கிரஸ் வேற திமுக வேறங்க, ஏங்க
ஆமாப்பா, இப்ப செல்வ பிறந்தீங்க நீ என்னன்னு சொல்லுவ?
திமுக தலைவர் என்னங்க இது இப்படி பேசு?
தமிழக காங்கிரஸ் திமுக அணி. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ரைட்டு.
சோ அப்படி இருக்கும்போது நிறைய குளறுபடிகள், நிறைய தலைவர்கள்லாம் வரல. இதுல கிறிஸ் ஜோடங்கர் வந்தார் இல்லையா, அவரு வந்தப்பையும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ஆமா, அவர் தான் திமுக காங்கிரஸ் தலைவர்.
ஆமா, விஜயை பத்தி விமர்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் நிறைய சொல்லியிருக்காரு.
திமுக பத்தி விமர்சிக்காதீங்க.
விஜய் கூட்டணியை பத்தி நீங்க எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லி நிறைய பேர் பேசணும்னு சொல்லி ஒரு ஆர்வமா இருந்திருக்காங்க. சோ இப்ப அதனால ஒருவேளை அந்த பக்கம் போற மாதிரி வாய்ப்புகள் இருந்தா எதுக்கு நம்ம இவங்களோட இணக்கம் பாடன்னு சொல்லி நிறைய தலைவர்கள் இந்த திருமணத்தை வராமையே புறக்கணிச்சிருக்காங்க. இன்னும் சில பேர் முதலமைச்சர் வந்து பேசிட்டு போன பிறகு வந்துட்டு விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள் அப்படின்ற செய்திகள்லாம் வந்திருக்கு.
இப்போ நீங்க சொன்ன செயல் வீரர்கள் கூட்டத்துல 2026 திராவிட மாடல் 2.0 தொடங்கிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி வரப்போகுது அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. 1.0க்கே உடம்பு தாங்கல, 2.0க்குலாம் வேலை அப்படின்ற மாதிரி பயமா இருக்கு,
சத்தியமா நாங்க தாங்க மாட்டோம், தமிழக மக்களா தாங்காது, சென்னை தாங்காது. இதுக்கே வந்து 4000ல இருந்து 5400 கோடி மழைநீர் வடிகால்.
தாங்காது. ஆனா ஐயா என்ன சொல்றாப்புல, நான் உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன், நீங்க எல்லாரும் உங்க உங்க பூத்துல இத்தனை ஓட்டுக்கு மேல வாங்கிட்டீங்கன்னா வெற்றியை உறுதி செஞ்சிடலாம், அதுக்காக உழைங்க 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 அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு வர வேண்டியது வரும், நீங்க கொடுக்க வேண்டியது கொடுங்க, நம்ம பெற வேண்டியதை பெற்றுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரா?
அது மட்டும் இல்ல, உங்களுடைய அந்த வித்தையெல்லாம் நீங்க கத்து வச்சிருக்க வித்தையெல்லாம் உங்களுடைய இளைய தலைமுறைக்கு கத்து கொடுங்க, அப்படியே ஃபுல் லோடு இறக்குனீங்க வச்சுங்களேன் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சமீபத்துல ஒரு அமைப்பு ஒண்ணு ரிவீல் பண்ணுச்சு. என்ன அப்படின்னா, இந்த பெண் அமைப்பு எவ்வளவு கோடி ரூபாய விஜய் அவர்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள்ல அந்த பயன்படுத்தினாங்க.
என்னது?
இதை தாண்டி திமுகவுக்கான ஆதரவு பிரச்சாரங்கள், திமுக எதிர்க்கக்கூடியவர்கள் பிரச்சாரங்கள் எத்தனை கோடி ரூபாய் அப்படின்றதும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
கோடியே கோடி கோடி கோடியாக.
இது சில யூடியூப் வலைத்தளங்கள்லையும் போடப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் திமுகவினுடைய தேர்தல் வியூக வகுப்பா அப்படின்ற ஒரு என்னென்ன சமூக நீதி, இன்னும் சொல்ல போனால் அந்த என்ன ஏழாம் அறிவு கேள்வியில வச்சிருக்காங்க.
எஸ், 200 கண்டிப்பா நாங்கள் 200 கண்டிப்பா கொடுப்போம். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த மணல் குவாரிகள்ல மணல் எடுத்த முறைகேடு ஏற்கனவே ஒரு வழக்காக இருக்கு. அதுல வந்துட்டு நிறைய உச்சநீதிமன்றம் வரைக்கும்லாம் கூட போச்சு. அதற்கு பிறகு சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்கு. தமிழ்நாடு அரசு இல்ல இல்ல சிபிஐலாம் விசாரிக்க கூடாது, தமிழ்நாடு அரசு நாங்கள் தான் விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட பிளேட்டை திருப்பினாங்க. அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாதுலாம் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் சொன்ன
நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் போலீஸ் அப்படின்னு போடுங்க, ஸ்காட்லாந்து இருக்கும்.
அதுக்கடுத்து
அதுக்கு மேல பாருங்க தமிழ்நாடுன்னு இருக்கும்.
ஸ்காட்லாந்து யார்டுக்கு மேல கூச்சமே இல்லை, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம போய் சொல்றது விட்டுருங்க. ஓகே, இப்போ என்னன்னா இந்த வழக்கை விசாரிக்கிறதெல்லாம் தள்ளி போட்டாங்க இல்லையா? இப்போ தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட பல மணல் குவாரிகள், 30 மணல் குவாரிகளை தொடங்க போறாங்க. இதுக்கு முன்னாடி மூடினது உட்பட புதுக்கோட்டையில இத்தனை, ராமநாதபுரத்துல இத்தனை, ராணிப்பேட்டையில இத்தனைன்னு பாலாறுல இருந்து காவிரி வரைக்கும், வைகை தாமிரபரணி வரைக்கும்.
ஆமா, இன்னும் 6 மாசம் தான் இருக்குது. ஏப்ரல் மாசத்துல அது SIR ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
ஜனவரி மாசத்துல வந்து வரப்போகுது.
பிப்ரவரி மாசத்துல எஸ்ஆர் முடிஞ்சிடும். ஆமா
அது ஃபைனல் ரிசல்ட்டும் வந்துடும், அப்போ தேர்தல் அறிவிப்பும் வந்துடும்.
ஆமா, எஸ்.
அது வரைக்கும் கல்குவாரி அமைச்சு எதனா இருக்கிறத எடுத்தாதான் அடுத்து மழை நீர்லாம் வந்து கரெக்டா மண் சரி விடுங்க, ஏதோ ஒண்ணு எல்லாம் நம்ம சொத்து தானே, தமிழகத்தில் இருக்கிறதெல்லாம் நம்மளு தானே, யார் எடுத்தா என்னப்பா?
கல் இல்ல, மண்ணு மண்ணு, அல்லு அல்லு. ஓகே, எஸ். நேத்து கனிம வளம் இயற்கையின் சொத்து.
சோ தண்ணி போறதுக்கான பாதை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதை போய் என்ன குவாரி குவாரின்னு பேசிட்டு இருக்காங்க. என்ன கொஞ்சம் கூட அடிப்படை அறிவு இல்லாம பேசுறாங்க.
நேற்றைக்கு ராமநாதபுரத்தில் கூடிய அந்த வைகை ஆற்றினுடைய நதியில வந்துட்டு நிறைய மண் அள்ளியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு செய்தியாளர் போய் வந்து எடுத்திருக்காரு, போய் வீடியோ எடுத்திருக்காரு. அப்போ வந்து என்னென்ன எடுக்கிறீங்க, என்ன ஜியோகிராஃப்னா ஜியோகிராஃப், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெளியில அனுப்பி வச்சுட்டு அந்த செய்தியை கரெக்டாக நம்ம செய்தியாளர் கூட சேர்த்திருக்காப்ல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது செய்தியாளர்களுக்கு நீங்க நிறைய வேலை கிடைக்கும் போல, அதே மணல் கூடிய அவங்களுக்கு, அந்த ஜேசிபி ஆப்ரேட்டர்களுக்கு, அப்புறம் லாரி ஓட்டுநர்களுக்கு எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும். அப்புறம் என்ன 30 குவாரி திறக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்த அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. 30 குவாரிகளை திறக்க போறீங்க, இதனால தமிழ்நாட்டுடைய மணல் வளம் என்ன ஆகும்?
இல்ல கேரளா உஷாரா இருக்கும். அடுத்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா இங்கு வரக்கூடிய கனிம வளத்தினுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போகும் அப்படிங்கறதுனால அடுத்த 50 வருடங்களுக்கான கனிம வளங்களை இப்பவே நம்ம ஆட்டையை போட்டு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க அப்படின்னா விற்பனை அமோகமா நடக்கும்.
ஆமால்ல.
கமாடிட்டி மார்க்கெட்ல ரொம்ப மார்க்கெட் ஜாஸ்தியாகும், உடனே வேலை கிடைக்கும்.
ஆனா அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீர்வளம் குறைஞ்சு போகும், நிறைய பாதிப்புகள் ஏற்படும், நமக்கு தண்ணி.
இவனை ஒருத்த சும்மா அதான் மழை வந்து ஊத்துல மோந்தா புயல் வந்துச்சுல்ல, இப்ப எவ்வளவு பிரச்சனை இருக்குது. அதான் அதுக்குதான் வழி பண்ணி வைக்கிற. சும்மா தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்தாலும் தண்ணி வந்துன்றீங்க, தண்ணி வரலனாலும் இதுன்றீங்க. அப்புறம் மணல் எடுத்து என்னதான் பண்றது? யார் தான் மணல் எடுக்கிறது?
இதுதான் ஒரு உடன்பிறப்பு இப்படித்தான் பேசுங்கிறதுக்கு சரியான எடுத்துக்காட்டாக அண்ணன் இருக்கிறார்.
ரொம்ப கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம. இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட்லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.